ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தான் ஒரு நியூஸ் வந்துச்சு. ஒரு சைக்கோ தாயை பற்றி ஒரு நியூஸ் வந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு சரியான கடுப்பு. இவளுக்கு இப்போ தான் தண்டனை கொடுத்துருக்குறாங்களான்னு எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு. நான் நினச்சேன் பார்த்திங்கன்னா, அவள் தப்பு செஞ்சு எல்லா ஆதாரங்களும் இருக்க போயே இத்தனை வருஷம் கழித்து தான் அவளுக்கு தண்டனை கிடைக்குது. இதே தப்பு செஞ்சு ஒரு ஆதாரமும் இல்லாதவங்களுக்கு இன்னும் எத்தனை அவங்க சாகும்போது தான் அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. என்னை பொறுத்தவரை இது கேட்டிங்கன்னா இந்த தண்டனை குறைவு தான் சொல்வேன். அவளை கண்டிப்பாக அவளையும் அவனையும் தூக்கில் தான் போடணும். அவளோட வாழ்க்கை அவளை எப்படியோ போகட்டும். ஆனால் ஒரு ரெண்டு குழந்தைங்கள அப்படி பண்ணா பார்த்தீங்களா, சத்தியமாக யாராலையும் அவளை மன்னிக்கவே முடியாது. ஜெயிலில் போய் எல்லோரும் கஷ்டப்பட தண்டனை அனுபவிக்கிறது தான் ஜெயிலுக்கு போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரிங்க இதுங்கெல்லாம் எதுக்கு போகுதுங்கன்னு தெரில. பார்த்தீங்கன்னா தலையில் வந்து ஹேர் ஸ்டைலு, கிளிப்பு, கையில் நகை பாலிஸு, ரெண்டு குழந்தைய அப்படி பண்ணிட்டு போனவளுக்கு கையில் நகை பாலிஸு, கிளிப்பு, என்னங்க ஆச்சு? இதெல்லாம் மனுஷ ஜென்மமாக இல்லை எதுவும் சாத்தான் சைத்தானான்னு எனக்கு தெரில. இந்த நாய்ங்களுக்கெலாம் கண்டிப்பாக இந்த தண்டனைலாம். அது குலுங்கி குலுங்கி வேற அழுகிறா. அவள் செஞ்ச தப்பை நினச்சி அவள் அழுகிற மாதிரி தெரில. நம்மளுக்கு இதோட கம்மியாக தண்டனை கொடுப்பாங்கன்னு நினச்சாலும் என்னமோ அவள் எனக்கு தெரில. இதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா ஜெயிலெலாம் ரொம்ப கட்டுப்பாடாக இருப்பாங்க, எந்த இதுவுமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவளை பார்த்திங்கன்னா கையில் நகை பாலிஸ் போட்டிருக்கா, தலையில் கிளிப்பு, ஹேர் கிளிப் போட்டிருக்கிறா, சுடிதார் கருப்பு கலர் சுடி, அது கூட வெளியில் வரும்போது போடுவாங்கன்னு தெரியல. இந்த கிளிப்பும் அந்த நகை பாலிஸும் தான் எனக்கு இடிக்குது. எப்படி அவளுக்கு எப்படி கிடச்சிருக்கும் உள்ளக்க, யார் கொடுத்துருப்பா, இது யார் ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்தா அவளுக்கு, உள்ளக்க எப்படி அனுமதிச்சாங்க இதெல்லாம் போடுறதுக்கு? இதெல்லாம் கண்டிப்பாக விசாரிக்கணும். அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டனைலாம் பத்தாது, கண்டிப்பாக தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். அவளால் பார்த்திங்கன்னா 3 உயிர் போயிடுச்சு. 1 இல்லை 2 இல்லை 3. அந்த ரெண்டு குழந்தைங்கள தவிர அவங்களோட தம்பியும். இது இதில் வந்து ஓப்பனாக சொல்லாமல் தெரியல, யூடியூப்பில் ஏதாட்டும் இது வரும். அதனால தான் அவங்க 3 இது போயிடுச்சு அவங்க குடும்பத்துலேயே அவளால் தான். அந்த நாய்க்கெல்லாம் கண்டிப்பாக தூக்கு தண்டனை தான். இந்த தண்டனைலாம் பத்தாது. இன்னும் உள்ளே போய் நல்லா நகை பாலிஸ் போட்டு இன்னும் 10 கிலோ ஏறி நல்லா ஜம்முன்னு தான் இருப்பான்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் சொல்லுங்கள். மறுபடியும் அவளுக்கு வந்து கேஸ் போட்டு தூக்கு தண்டனை, ரெண்டு நாய்ங்களுக்கு தூக்கு தண்டனையில் போய் தூக்கில் தொங்க விடுங்க நாய்ங்களை. அலையுதுங்க பாருங்க சனியை மூஞ்சி மோர் கட்டியும். இவ இப்போ ஓடி போகிறவ ஓடி போக வேண்டியதானே. அந்த ரெண்டு குழந்தைங்க என்ன பாவம் செஞ்சிச்சுன்னு இவ இப்படி பண்ணா? நல்லா வாயில் அசிங்க அசிங்கமாக வருது, ஆனால் பேசக்கூடாது.
இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக மறுபடியும் இந்த கேஸை மறுபடியும் வந்து கோர்ட்டுக்கு போய் அவளுக்கு தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். இந்த இதெல்லாம் அவளுக்கு பத்தாது, கண்டிப்பாக பத்தாது. அவளால் 3 உயிர் போயிருக்கு அந்த நாய்ங்களால். அதனால் அதுக்கு அவளுக்கு பத்தாது. கண்டிப்பாக வந்து இதுக்கு நியாயம் கிடைக்குமா எனக்கு தெரியல. இதுவே இத்தனை வருஷம் கழித்து கிடச்சிருக்குன்னா என்னத்தை சொல்ல, நாடு இந்த அரசாங்கமே எங்கே எப்படி இருக்குன்னு தெரில. எல்லா ஆதாரங்களும் இருக்குது, இருந்துமே இதுங்களுக்கு இத்தனை வருஷம் கழித்து தான் இந்த தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆதாரமே இல்லாமல் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்குலாம் அவங்க சாகும்போது தான், அவங்க வந்து இயற்கையாக போகிறதுக்கு போகும்போது தான் இவங்க பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க போல். அப்படி இருக்குது இந்த கவர்மெண்ட்டை சொல்லக்கூடாது, நரமுறை அப்படி இருக்குது. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? அவ்வளோதாங்க. பற்றி வேறு எதுவும் எனக்கு சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. நன்றி, வணக்கம்.